லேவியர் 10 அதிகாரத்தில் 1-2 வசனம்.
பின்பு ஆரோனின் குமாரனாகிய நாதாபும் அபியூவும் தன் தன் தூபகலசத்தை எடுத்து அவைகளில் அக்கினியையும் அதின்மேல் தூப வர்க்கத்தையும் போட்டு கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிடாத
எடுத்து அக்கினியையும் கட்டளையிடாத அந்நிய அக்கினி அவருடைய சன்னதியில கொண்டு வராங்க.
அந்நிய அக்கினியை அவருடைய சந்நிதியில் கொண்டு வந்தார்கள்.
யார் அவர்கள்? ஆரோனுடைய பிள்ளைகள், மகன்மார். சாதாரணவர்கள் அல்ல. ஆரோனை அழைத்து அவனை அபிஷேகித்து, அவருடைய மகன்மார்களை அழைத்து அபிஷேகித்து அவர்கள் ஆசாரி என்பதற்கு தகுதி உள்ளவர் என்று சொல்லி அவர்களுக்கென்று ஆமை வஸ்திரங்களை எல்லாம் ஏற்பாடு பண்ணி அந்த வஸ்திரங்களை எல்லாம் கொடுத்து நீங்கள் தான் என்ன செய்ய வேண்டும், இந்த பணிகளெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அங்கே கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. அப்ப அந்த கட்டளை பெற்றுக்கொண்டவர்கள் இன்னைக்கு அதான் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஊழியக்காரர்களுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனத்தை ஒரு சில வேளைகளிலே அவருடைய பிள்ளைகள் என்ன செய்திருவார்கள், உலகத்தின்படியாக சில நேரங்களில் அவர்கள் செய்து விடுவார்கள். அதுபோல இங்கே சொல்றாரு, இப்படிதான் செய்யணும், இப்படிதான் செய்யணும்னு சொல்லி சொன்ன நேரமெல்லாம் ஊ ஊ, ஊன்னு கேட்டுக்கிட்டே இருந்துட்டு வாசி மகன்.
பின்பு ஆரோனின் குமாரனாகிய
பின்பு இதெல்லாம் கேட்ட பின்பு, மோசே சொன்ன எல்லாவற்றையும் கேட்ட பின்பு, கர்த்தருடைய வார்த்தைகள் எல்லாம் கேட்ட பின்பு, உங்களுக்கு கொடுக்கிற இந்த இடத்திலிருந்து கொடுக்கிற எல்லா இன்ட்ரடக்ஷன் எல்லாவற்றையும் கேட்ட பிறகு, அதுக்கு பிறகு என்ன செய்றீங்க? நீங்க சொல்லி நாங்க என்ன செய்யறது, நாங்க எங்களுக்கு தெரியாதா, நாங்க இத்தனை வருஷம் நாங்க செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன செய்றாங்க? அப்ப அந்த நேரம் எப்படி இருந்தா அதான் வாலிப பிள்ளைங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆரோன் பயந்து இருக்கிறார். ஆனா ஆரோன் பசங்க என்ன செய்றாங்க? வருஷத்துலையும் அதே பண்ணுவாங்க, அதே மாதிரி நம்ம பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்கிறாங்க. அப்புறம் அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு வேறு விதமாக செய்வோம். ஆமாம், நம்ம என்ன செய்வோம், ஆராதனை வேறு விதமாக செய்வோம். ஆமாம் இல்லை, இன்றைக்கி அப்படி தான் இருக்கிறாங்க. வேறு மாதிரி தான் ஊழியம் செய்கிறாங்க, வேறு மாதிரி தான் பாடணும், வேறு மாதிரி செய்யணும். கேட்ட கடைசியில் சொல்லுவாங்க, ஆவியானவர் என்னை நடத்துகிறார், அதனால நான் அப்படி நடத்திட்டேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அநேக நடத்தி அநேக போராட்டங்களில் சிக்கி கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்குறோம். அதனால வாசிங்கள் மகன், துணிகரமாக வாசி.
பின்பு ஆரோனின் குமாரனாகிய நாதாபும் அபியூவும் தன் தன் தூபகலசத்தை எடுத்து
அதிகாரம் இருக்கிறது, தூப கலசத்தை எடுக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கிறது.
அவைகளில் அக்கினியையும் அதின் மேல் தூப வர்க்கத்தையும்
அதில் அக்கினியையும் தூப வர்க்கத்தையும் போட்டு
கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிடாத.
அதுதான் மிக முக்கியம். என்னது? கர்த்தர் சொல்லுங்க, உங்களுக்கு சொல்லாததை நீங்கள் செய்யக்கூடாது.
எங்களுக்கு கட்டளையிடாதே.
செய்யுங்க, ஆனால் என்ன செய்யக்கூடாது? ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். ஆகவே அப்போ துணிகரமாக இந்த இடத்துல செய்கிற பொழுது தேவன் அதை என்ன செய்கிறார்? அருவருக்கிறார். அது மிக கவனமாக இருக்கணும். ஆகவே அங்கே நாங்கள் பார்க்கிறோம் அந்நிய அக்னி. வாசிங்க மகள், அடுத்து என்ன வருது?
அவைகளில் அக்கினியையும் அதன் மேல் தூப வர்க்கத்தையும் போட்டு கர்த்தர் தங்களுக்கு கட்டளையிடாத அந்நிய அக்கினியை அவருடைய சந்நிதியில் கொண்டு வந்தார்கள்.
அவைகளில் ஆ ஆ ஆ கொண்டு வராங்க, தைரியமாய் கொண்டு வராங்க. எப்படி இருக்கும்? என்ன தைரியமாக இருக்கும்?
அப்பொழுது அக்கினி
அப்பொழுது அப்பொழுதே சொல்லுங்க, அப்பொழுது அல்ல, நம்ம வாசிக்கல எப்படி வாசிக்கணும்?
அப்பொழுதே
அப்பொழுதே. எப்படி துணிகரமாய் ஒரு காரியத்தை செய்கிறாயோ, எப்படி தவறு செய்கிறாயோ, அப்ப ஆண்டவர் என்ன செய்கிறாரு? உடனே உனக்கு என்ன செய்கிறாரு? ஏன்னா அது பலிபீடம், அது பலிபீடத்துக்குரிய காரியம். ஆமே. அது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதை சாதாரண நினைக்க வாசிமக.
அப்பொழுதே அக்கினி கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து புறப்பட்டு
அப்பொழுது அக்கினி புறப்பட்டது. அக்கினி என்ன செய்யுது? அந்நிய அக்கினியை கொண்டு வருகிற பொழுது, ஆமென், இந்த அக்கினி என்ன செய்கிறது? என்ன செய்யுது? பலிபீடத்திலிருந்து வருது. அப்படின்னா என்னது? அக்கினினா என்னது? பலிபீடத்திலிருந்து வந்த அக்கினி என்னது? தேவன். அவர் அக்கினியாக இருக்கிறார், பட்சிக்கிற அக்கினியாக இருக்கிறார். ஆகவே அந்த அக்கினி என்ன செய்யுது? எதிர்த்து வருகிற அந்தகார கிரியைகள் மூலம் வருகிற இந்த அக்கினி என்ன செய்யுது? வாசிங்க.
அவர்களை பட்சித்தது.
அவர்களை பட்சித்தது. ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆகவே நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? மிக கவனமாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய காரியங்களை செய்கிறதில் இந்த காலை வேளையிலே நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.